என் வேதத்தின் மகத்துவங்களை அவர்களுக்கு, இந்த வேதத்தில் இருக்கிற ஒவ்வொன்றும் மகத்துவமானது. இது வாழ்க்கையோடு சம்மந்தப்படுகிற ஒன்று. இந்த மனிதன் இந்த மனுக்குல வாழ்க்கை முடிந்து எங்க போக போகுதுங்கிற சம்பந்தமும் இதுல இருக்குது. அதனாலதான் ஆண்டவர் சொல்கிறார், மனிதனே நீ அலைந்து தேடுவதற்கு நான் உன்னை படைக்கல, என் வேதத்தின் மகத்துவங்களை நீ ஆராய்ஞ்சு பாரு. என் வேதத்தின் மகத்துவங்களை நான் உனக்கு எழுதி கொடுத்துருக்கிறேன், அதை நீ பாரு. ஆனால் அன்று அதை அந்நிய காரியமாக எண்ணாங்களாம். இனிமேல் வாழப்போகிற உலகம் அது அந்நிய காரியமாக தெரிஞ்சிச்சான். எல்லாருமே சொல்லுவாங்களே, அதுக்கடுத்து நடக்கிறது நமக்கு எதுக்கு, இப்போ நடந்தா போதும்பாங்க. இல்லைங்க, இனிமேல் நமக்கு ஒரு நன்மையான வாழ்க்கை இருக்குன்னு தெரிஞ்சா பிறகுதான் இதில் இருக்க தீமையெல்லாம் இல்லாமல் வாழ முடியும். அந்த நன்மையான வாழ்க்கைக்கு போகணுமானா இங்கே தீமை இருக்கக்கூடாது, தீமை நம்மக்கிட்ட காணப்படக்கூடாது. அப்போ தீமை இல்லாமல் வாழணுமானா யார் யாரெல்லாம் வாழ்ந்திருக்காங்கங்கிற மகத்துவம் இதில் எழுதி கொடுத்துருக்கிறார். அவங்களெல்லாம் ஆண்டவர் அவருடைய கரங்களில் வச்சிருக்க தான் செய்கிறார். நான் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமா இருக்கிறேன் என்று சொல்ல வெட்கப்படாத தேவன் என்று வேதாவசனம் சொல்லுகிறது. அவர்கள் மரித்தார்களே என்று யார் சொன்னாலும் தேவனை நம்பி விசுவாசித்து நடந்தார்கள்ல, அவர்கள் இன்றும் இருக்கிறார்கள் தேவனிடத்துல. அப்போ அவர் அவருடைய தேவனா இருக்கிறார். அப்போ நாமும் அவர்கள் வழியிலே நடந்தால் அவர் நம்முடைய தேவனாகவும் இருப்பார். எல்லாமே அவர் நம்முடைய தேவன் நம்முடைய தேவன் நீங்க சொல்லிக்கலாம். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு தேவன் காட்டின வழியில நடந்தாங்க. இன்னைக்கு நம்முடைய தேவன் சொல்லுகிற நீங்க எந்த வழியில நடக்கிறீங்கிறத உங்களை தான் நீங்க சிந்திச்சுக்கணும்.